முருகன் 108 போற்றி. ஓம் ஆறுமுகனே போற்றி. ஓம் ஆண்டியே போற்றி. ஓம் அரன்மகனே போற்றி. ஓம் அபிஷேகப் பிரியனே போற்றி. ஓம் அழகா போற்றி. ஓம் அபயா போற்றி. ஓம் ஆதிமூலமே போற்றி. ஓம் ஆவினன் குடியோய் போற்றி. ஓம் இறைவனே போற்றி. ஓம் இளையவனே போற்றி. ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி. ஓம் இடரைக் களைவோனே போற்றி. ஓம் ஈசன் மைந்தனே போற்றி. ஓம் ஈராறு கண்ணனே போற்றி. ஓம் உமையவள் மகனே போற்றி. ஓம் உலகநாயகனே போற்றி. ஓம் ஐயனே போற்றி. ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி. ஓம் ஒன்றே போற்றி. ஓம் ஓம்காரனே போற்றி. ஓம் ஓதுவார்க்கினியனே போற்றி. ஓம் ஔவைக்கருளியவனே போற்றி. ஓம் கருணாகரனே போற்றி. ஓம் கதிர்வேலவனே போற்றி. ஓம் கந்தனே போற்றி. ஓம் கடம்பனே போற்றி. ஓம் கவசப்பிரியனே போற்றி. ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி. ஓம் கிரிராஜனே போற்றி. ஓம் கிருபாநிதியே போற்றி. ஓம் குகனே போற்றி. ஓம் குமரனே போற்றி. ஓம் குன்றம் அமர்ந்தவனே போற்றி. ஓம் குரத்திநாதனே போற்றி. ஓம் குரவனே போற்றி. ஓம் குருபரனே போற்றி. ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி. ஓம் சஷ்டி நாயகனே போற்றி. ஓம் சரவணபவனே போற்றி. ஓம் சரணாகதியே போற்றி. ஓம் சத்ரு சங்காரனே போற்றி. ஓம் சர்வேஸ்வரனே போற்றி. ஓம் சிக்கல் பதியே போற்றி. ஓம் சிங்காரனே போற்றி. ஓம் சுப்பிரமணியனே போற்றி. ஓம் சுரபூபதியே போற்றி. ஓம் சுந்தரனே போற்றி.
ஓம் சுகுமாரனே போற்றி. ஓம் சுவாமிநாதனே போற்றி. ஓம் சுருதிப் பொருளுரைத்தவனே போற்றி. ஓம் சூளொளியே போற்றி. ஓம் சூரசம்ஹாரனே போற்றி. ஓம் செல்வனே போற்றி. ஓம் செந்தூர் காவலனே போற்றி. ஓம் சேகரனே போற்றி. ஓம் சேவகனே போற்றி. ஓம் சேனாபதியே போற்றி. ஓம் சேவற்கொடியோனே போற்றி. ஓம் சொற்பதம் கடந்தவனே போற்றி. ஓம் சோலையப்பனே போற்றி. ஓம் ஞானியே போற்றி. ஓம் ஞாயிறே போற்றி. ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி. ஓம் ஞானோபதேசியே போற்றி. ஓம் தணிகாசலனே போற்றி. ஓம் தயாபரனே போற்றி. ஓம் தண்டாயுதபாணியே போற்றி. ஓம் தகப்பன் சாமியே போற்றி. ஓம் திருவே போற்றி. ஓம் திங்களே போற்றி. ஓம் திருவருளே போற்றி. ஓம் தினைப்பணம் புகுந்தோய் போற்றி. ஓம் துணைவா போற்றி. ஓம் துரந்தரா போற்றி. ஓம் தென்திருப்பரங்குன்றோனே போற்றி. ஓம் தெவிட்டா இன்பமே போற்றி. ஓம் தேவாதி தேவனே போற்றி. ஓம் தேவசேனாபதியே போற்றி. ஓம் தேவனே போற்றி. ஓம் தேயனே போற்றி. ஓம் நாதனே போற்றி. ஓம் நிமலனே போற்றி. ஓம் நிரணந்தவனே போற்றி. ஓம் பிரணவமே போற்றி. ஓம் பரபிரம்மமே போற்றி. ஓம் பழனியாண்டவனே போற்றி. ஓம் பாலகுமாரனே போற்றி. ஓம் பன்னிரு கையனே போற்றி. ஓம் பகையொழிப்பவனே போற்றி. ஓம் போகர்நாதனே போற்றி. ஓம் போற்றப்படுவோனே போற்றி. ஓம் மறைநாயகனே போற்றி.
ஓம் மயில் வாகனனே போற்றி. ஓம் மகாசேனனே போற்றி. ஓம் மருதமலையானே போற்றி. ஓம் மால்மருகனே போற்றி. ஓம் மாவித்தையே போற்றி. ஓம் முருகனே போற்றி. ஓம் மூவா பொருளே போற்றி. ஓம் ஜோகசித்தியே போற்றி. ஓம் வயலூரனே போற்றி. ஓம் வள்ளிநாயகனே போற்றி. ஓம் விரலிமலையானே போற்றி. ஓம் விநாயகர் சோதரனே போற்றி. ஓம் வேலவனே போற்றி. ஓம் வேத முதல்வனே போற்றி. ஓம் கலியுக வரதனே போற்றி. ஓம் புண்ணியமூர்த்தியே போற்றி.